தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெக்க கேடியால மானம் ஈனம் இருந்ததுன்னா எல்லாம் பண்ணுவீங்களா ஐயா? இந்த தேர்தலில் ஒரே ஒரு வன்னியர் கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது என்று அந்த தேர்தலில் அந்த மாநாட்டிலே நான் பேசினேன். காரணம், இந்த சமுதாயத்திற்கு திமுக செய்த மிகப்பெரிய துரோகம் அது. நான்கு மாதம் நம்ப வைத்து கை தடுத்து விட்டது திமுக. ஸ்டாலின் அவர் பேரு தான் நம்முடைய முப்பது முதலமைச்சருக்கு பேர் வச்சார். ரஷ்யாவில் உள்ள ஸ்டாலின் அவர்கள் அவர் ஆட்சி காலத்துல ரஷ்யாவுடைய நாடாளுமன்றத்திற்கு ஒரு நாள் வந்தார். வந்தப்போ கையில ஒரு கோழி எடுத்துட்டு வந்தார். ஆறு மது ஆலைகளை நடத்தி கொண்டிருக்கிறது திமுக. வெக்க கேடியால மானம் ஈனம் இருந்ததுன்னா எல்லாம் பண்ணுவீங்களா ஐயா? அந்த தைரியம் திமுகவுக்கு இல்ல. எப்படியாவது திமுக அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வந்துடணும். அதற்கு எந்தெந்த கட்சி எதிரில் யார் யார் இருக்காங்களோ எப்படியாவது உடைக்கணும், பிளவணும், குழப்பம் பண்ணணும், அந்த எண்ணத்துல தான் இப்ப நடவடிக்கையில இறங்கி இருக்கிறாங்க. இது வெற்றி பெறாது, இது வெற்றி பெறாது, இது எல்லாம் உடைத்து எறிவோம், உடைத்து எறிவோம். நான் விட போறது கிடையாது. திமுக ஆட்சியுடைய நாட்கள் எண்ணப்பட்டு விட்டது. இன்னும் எட்டு மாதத்திலே திமுக ஆட்சி தமிழ்நாட்டை விட்டு அகற்றப்படும், அகற்றப்பட வேண்டும், நிச்சயமாக நடக்கும். அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. இந்த ஆட்சியில தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அனைத்து தரப்பு என்றால் அனைத்து சமுதாயங்கள் மட்டுமல்ல, குழந்தைகள், இளைஞர்கள், மாணவர்கள், பெரியோர்கள், பெண்கள், இளம்பெண்கள், முதியோர்கள், விவசாயிகள், அரசு ஊழியர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், மாணவர்கள், மருத்துவர்கள் போன்ற அனைத்து நிலை மக்கள் இன்று பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம், இங்கே ஆட்சியே நடக்கல. முதலமைச்சர் அவர்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. அதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக சூழ்ச்சிகள் செய்து நம்மை போன்ற கட்சிகளை குழப்பம் செய்து அதை எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே திமுக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சி நிச்சயமாக வீணாக அவர்கள் வெற்றி பெற முடியாது. மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தினோம். உலகமே நம்மை வியந்து பார்த்தது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நாம் நடத்தினோம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் வாயை பிளந்து ஆ என்று பார்த்தார்கள். அதில் அதிகமாக வயிற்றெரிச்சல் திமுகவுக்கு. என்னடா இவங்க எங்கிருந்து வந்தாங்க, எப்படி கூடினாங்க, எப்படி அமைதியா வந்தாங்க, அமைதியா போனாங்க, எங்கேயுமே பிரச்சனை வரலையே, பத்து மணி வரைக்கும் அப்படியே உட்கார்ந்தாங்களே, அவங்களே சாப்பாடு எடுத்துட்டு வந்தாங்க, அவங்களே பஸ் எடுத்துட்டு வந்தாங்க.
காலையில நாலு மணிக்கு தான் வெளியில போனாங்க. ஆனாலும் அப்பயும் எங்கேயுமே பிரச்சனையே வரலையே. எங்கிருந்து தான் வந்தாங்க, எப்படி வந்தாங்கன்னு அவங்களுக்கு எல்லாம் புரியல. இதை எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும், நம் கட்சியை பலவீனப்படுத்த வேண்டும், நம் சமுதாயத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் திமுகவுக்கு இருக்கிறது. காரணம், அந்த மாநாட்டிலே நான் பேசிய பேச்சு உங்களுக்கு தெரியும். வன்னியர் சமுதாயத்துக்கு துரோகம் செய்தது திமுக என்று பகிரங்கமாக குற்றச்சாட்டு நான் வைத்தேன். இந்த தேர்தலில் ஒரே ஒரு வன்னியர் கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது என்று அந்த தேர்தலில் அந்த மாநாட்டிலே நான் பேசினேன். காரணம், இந்த சமுதாயத்திற்கு திமுக செய்த மிகப்பெரிய துரோகம் அது. நான்கு மாதம் நம்ப வைத்து கை தடுத்து விட்டது திமுக. சமுதாயத்தையும் ஐயாவையும் இந்த சமுதாயத்தையும் இந்த கட்சியையும் நம்ப வைத்து நான்கு ஆண்டு, நான்கு மாதம் நான்கு ஆண்டுகள், நான்கு ஆண்டு காலம் நம்ப வைத்து நான் இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு தருகிறேன் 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 என்று எத்தனை முறை சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் போய் சொல்றார், வெளியிலையும் போய் எத்தனையோ முறை சந்தித்தோம். அப்போ ஒவ்வொரு முறையும் ஐயாவையும் என்னையும் பார்த்து நிச்சயமாக நான் செய்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன். ஏன் உங்களால செய்ய முடியல? யார் தடுக்கிறா உங்களுக்கு? அதிகாரம் நீங்க தானே வச்சிருக்கீங்க, முதலமைச்சர் அதிகாரம் நீங்க வச்சிருக்கீங்க, எல்லா அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கு. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அந்த அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கு. எத்தனை முறை நாங்க போய் பார்த்தோம், பார்த்து ஏமாத்திட்டாங்க. அதான் சரி, முதல்ல நாங்க பார்க்கறப்போ எங்களால முடியலன்னா சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. நாங்க வேற விதத்துல போராட்டம் அதை பண்ணிட்டு இருப்போமே. ஆனா நாங்க செய்யறேன், கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் நம்ப வச்சு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து என்ன கொடுத்தாங்க? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க தடை இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க. தரவுகளை சேகரித்து கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த தரவுகள் என்ன அமெரிக்காவில் இருக்குது, இல்ல சைனாவில் இருக்கா? தமிழ்நாட்டில் உங்க கம்ப்யூட்டர்ல தான் இருக்குது. ஒரு டக்னா கம்ப்யூட்டர்ல ஒரே நாள்ல அந்த டேட்டா எடுக்க முடியும். அந்த டேட்டா எடுத்து நியாயப்படுத்தி நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டு போகலாம். நாங்க கேட்கறது வன்னியர்கள் மட்டுமா கேட்கிறோம்? வன்னியர்கள் போன்று எத்தனையோ சமுதாயங்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுங்க. பட்டியலின மக்களுக்கும் இன்னும் கூடுதலா ரெண்டு விழுக்காடு கொடுங்க. எங்க மாநாட்டிலேயே நாங்க தீர்மானமா போட்டோம்ல, இந்த மாநாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொன்னோம்ல, பண்ணி செய்து அதற்கேற்ப மக்கள் தொகை அடிப்படை மற்றும் சமூக பின்தங்கிய நிலை, பாப்புலேஷன் சோசியல் பேக்வர்ட்னஸ் ரெண்டுமே எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி இணைத்து இடஒதுக்கீடு எல்லாத்துக்கும் கொடுங்க.
கேட்டோம், இல்ல ஏமாத்திட்டாங்க. இப்போ இந்த மாநாட்ட கூட்டம் பார்த்துட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துடுச்சு. தமிழ்நாட்டில் அடுத்த வருகின்ற தேர்தலில் ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாயம் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு முடிவாயிடுச்சு. அந்த பயம் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுக வந்துடுச்சு. இப்போ வந்த பிறகு என்ன இப்ப பண்ணிட்டாங்கன்னா, நம்ம கட்சியை பலவீனப்படுத்துவதற்கு சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நடக்கிற குழப்பத்திற்கு ஐயாவோ நானோ மற்ற யாருமே இல்லை. இதற்கு யார் வில்லன்னா திமுக தான் வில்லன். நம்மளை போட்டு தப்பான செய்தி, தவறான செய்தி, இவங்க இங்க பண்ணிட்டாங்க, அப்படி வாங்கிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்கன்னு இவங்க சமூக ஊடகத்தில் வச்சுக்கிட்டு நேரடியாக இப்படி செய்தி அவங்களுக்கு வேண்டியவங்க தொலைக்காட்சியில் அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. தினம் இது போன்ற விவாதங்கள் நடந்துகிட்டு நடந்துகிட்டு நடந்துட்டு இருக்கு. அதுல என்ன பண்ணிட்டாங்க, நம்ம கட்சியிலையும் சில சூழ்ச்சியாளர்கள் இருக்கின்றார்கள். அது யார் யாருன்னு கொஞ்சம் கொஞ்சம் நாள்ல தெரிய போது நானும் சொல்றேன், பொறுமையா இருக்கு. அவங்க மூலமாக குழப்பங்கள் ஏற்படுத்துகின்ற ஒரு சூழல். திமுகவால நேரடியாக களத்தில் அவங்களால நம்மள சந்திக்க முடியாது. அந்த தைரியம் திமுகவுக்கு இல்லை. எப்படியாவது திமுக அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வந்துடணும். அதற்கு எந்தெந்த கட்சி எதிரில் யார் யார் இருக்காங்களோ எப்படியாவது உடைக்கணும், பிளவணும், குழப்பம் பண்ணணும். அந்த எண்ணத்துல தான் இப்ப நடவடிக்கையில இறங்கி இருக்கிறாங்க. இது வெற்றி பெறாது, இது வெற்றி பெறாது, இது எல்லாம் உடைத்து எறிவோம், உடைத்து எறிவோம். நான் விட போறது கிடையாது. என் மேல விமர்சனம் மகேஷ்குமார் பேசினா பாரு, ஆரம்பத்தில் என்னமோ பேச வந்தாப்புல நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். இப்படி விமர்சனம், நான் என்னமோ காசு வாங்கிட்டேன், நான் அது வாங்கிட்டேன், இது வாங்கிட்டேன். என் கட்சிக்கும் என்னுடைய சமுதாயத்துக்கும் நான் துரோகம் பண்ணனா அதுதான் என் வாழ்நாளில் கடைசி நாளாக இருக்கும். என் கட்சியும் என் சமுதாயத்துக்கும் என்னைக்குமே என்னால துரோகம் பண்ண மாட்டேன், பண்ண முடியாது. அது நீங்க இது நீங்க நீங்க புரிஞ்சுப்பீங்க. என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் நம்ம கட்சிக்குள்ள சில சூழ்ச்சியாளர்கள் இருக்காங்க. அவங்க நான் இன்னைக்கு துரோகின்னு சொல்ல மாட்டேன், இன்னும் அந்த லெவலுக்கு போல. அவங்க இன்னைக்கு சூழ்ச்சியாளர்களா இருக்கிறாங்க. அவங்க சூழ்ச்சி பண்ணி ஐயா கிட்ட இப்படி அப்படி அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாம். ஐயாவுக்கும் அந்த அவங்கள பத்தி தெரியுது. அதனால இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அதனால ஏன்னா நானு இது வரைக்கும் நான் எதுவும் நான் பேசல வெளியில். நேற்று கூட உங்களை பார்த்தீங்க. இப்ப ஐயா என்ன மேல கோவம்னா மன்னிச்சுங்க, ஒரு அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்பு கிடையாது.
தொலைக்காட்சியில் ஐயா தானே இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், இப்படி மன உளைச்சல் இருக்கிற, தூக்கம் இல்லை, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அது நேர்ல உங்ககிட்ட சொல்லலாம், எங்கிட்ட சொல்லலாம், எல்லாம் பண்ணிட்டு போலாம். அதுக்காக நான் தான் சொல்லிட்டேன், இதுல என்ன இருக்குது? நான் எந்த தப்பும் பண்ணல, ஆனாலும் நான் மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். எனக்கு நோக்கம் இந்த கட்சி, இந்த சமுதாயம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அதான் என்னுடைய நோக்கம். அது என்னால முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, தன்னம்பிக்கை இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, துணிச்சல் எனக்கு இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேல் என் பின்னால் கோடிக்கணக்கான என் தம்பிகளும் என் தங்கைகளும் இருக்கின்றார்கள், என்னை நம்பி இருக்கின்றார்கள். அவர் நம்பிக்கைக்கு என்னைக்குமே நான் சோட போக மாட்டேன். அது எனக்கு தெரியும். எவ்வளோ பார்த்துட்டேன் நான். இந்தியாவையே நான் அமைச்சரா ஐந்தாண்டு காலம் பார்த்த தமிழ்நாடு என்ன இருக்கு? இந்த மாநாட்டை நாற்பத்தி ஐந்து நாளில் இந்த மாநாட்டை நடத்தியவன் நான். இந்த தேர்தல் என்னால பார்க்க முடியாதா? இந்த கட்சியை வழி நடத்த முடியாதா? அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாதா? தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வர முடியாதா? உறுதியா முடியும், உறுதியா முடியும். நம்பிக்கை, தைரியம், துணிச்சல், செயல் திட்டம், திட்டங்கள் எல்லாம் நம்மிடம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கா இருக்கு இதெல்லாம்? நம்ம யாரை எதிர்க்கணும்? யாரை விமர்சனம் பண்ணணும்? யார் நமக்கு எதிரி? யார் எதிரி? திமுக எதிரி. திமுக விமர்சனம் பண்ணுங்க, திமுக எதிருங்க. ஏன்னா நமக்கு துரோகம் பண்ணது திமுக. நமக்குள்ளே பிரச்சனை வேண்டாம், நமக்குள்ளே சர்ச்சை வேண்டாம், நமக்குள்ளே பதிவுகள் வேண்டாம். நம்ம எல்லாம் ஒரே குடும்பமா இருக்கிறோம், நம்ம எல்லாம் அண்ணன் தம்பிகளா இருக்கிறோம், மாமா மச்சானா இருக்கிறோம், எல்லாமே ஒரே குடும்பம். நம்ம நமக்குள்ள யாரும் எந்த விமர்சனம் தேவையில்லை. சூழ்ச்சியால நம்ம எதிர்க்கிறான், களத்தில் அவனால நிக்க முடியாது. அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ கூட்டம் வந்தது. எப்படி வந்தாங்க? பாசத்துல வந்தாங்க, பாசத்துல வந்தாங்கய்யா, ரத்த பாசத்துல வந்தாங்கய்யா. இது திமுக முடியுமா? இல்ல வேற எந்த கட்சியால முடியுமா? தமிழ்நாட்டுல ஒரே மாதம் வாங்கடா என் தம்பிகளா, என் தங்கைகளா, என் அண்ணன்மார்கள், அக்காமார்கள், தாய்மார்கள், வாங்க வாங்கன்னு ஒரு அழைப்பு. அத்தனை லட்சக்கணக்கான என் சொந்தக்காரங்க வந்து நிற்கிறாங்க. இது வேற யாருக்கு இந்த கொடுப்பினை இருக்கு? எனக்கு இருக்கு இந்த கொடுப்பினை இருக்கு, எனக்கு இருக்கு சார். இதை பார்த்து தான் பயந்து போய் அலறிட்டு இருக்கிறாங்க திமுக. ஏன்னா இன்னைக்கு திமுகன்னு போய் தெருவில் போய் சொல்லு, முறைச்சு பார்ப்போம், முறைச்சு பார்ப்போம், கோவமா பார்க்கிறோம். என்னடா கட்சி, என்ன ஆட்சி நடத்திட்டு இருக்க, என்ன நடக்குது? முதலமைச்சருக்கும் தெரியல, மற்றவங்களுக்கு யாருக்கும் என்ன நடக்குதுன்னு கூட தெரியல. இன்னைக்கு பார்த்தா நம்ம கட்சிக்காரர் பக்கத்துல சக்கரவர்த்தின்னு வழக்கறிஞர், அட்வொகேட் சுடுறாங்க, துப்பாக்கியால சுட்டு கொலை பண்றாங்க. எங்கிருந்து வந்து இந்த கலாச்சாரம்?
இந்த கலாச்சாரத்தை நாம அமெரிக்கால பார்ப்போம், ஐரோப்பால பார்ப்போம், வெளி வெளி வெளிநாட்டுல பார்த்துருக்கோம். திட்டமிட்டு வந்து என்னென்னமோ பார்த்து கரெக்டா போய் வீட்டு பக்கத்துல போறப்பல அந்த சிசிடிவில பார்த்தா தெரியுது. நமக்கு முதல்ல பார்த்தா தெரியல. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததான் பார்த்தா துப்பாக்கியில சுட்டு குண்டு உள்ள இருக்கு. எவ்வளவு மோசமான செய்தி. இந்த கலாச்சாரம் யாரால வந்தது? யார் காரணம் அதுக்கு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் காரணம். அது காவல்துறை அவருக்கு தான் இயங்கிட்டு இருக்கு. காவல்துறை ஏதோ இயங்கிட்டு இருக்கு, அவர் இயங்கல. உங்களால முடியலன்னா இந்த துறையை வேற யார்கிட்டயும் கொடுத்துட்டு போகல, நல்லா இந்த துறையை நடத்தவங்க கொடுத்துட்டு போங்க. உங்களால எந்த துறையும் இயங்க முடியல, ஏன்னா தெரியணுமே. யாரோ சொல்றாங்க செஞ்சிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். ஆனா மக்கள் இன்னைக்கு தெளிவா இருக்கிறாங்க, மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. இன்னும் மக்களை தெளிவுபடுத்ததான் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நான் ஒரு நடைபயணத்தை தொடங்கியிருக்கின்றேன். இந்த ஆட்சியை, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற நடைபயணம். போதும், இவர்கள் ஆண்டது போதும், தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது போதும். இனி இவர்கள் மறுபடியும் ஒரு பேச்சுக்கு சொல்ற வரமாட்டாங்க. ஒரு பேச்சுக்கு மறுபடியும் வந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இந்த குடும்பம் குடும்பம் பெண்கள் குழந்தைகள் எல்லாம் நாசமாயிடும், நாசமாய் தெருவுக்கு தெருவு எதை வித்துட்டு கஞ்சாவையும் அப்படின்னு காக்கேன் ஹெரோயின் போதை பொருட்கள். எங்க அந்த காலத்துல நான் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் கொஞ்ச நாள் திண்டிவனத்துல படிச்சேன், ரெண்டு வருஷம். அப்பெல்லாம் படிக்கிறப்பெல்லாம் ஸ்கூல் வெளியில இந்த கமரகட்டு, இந்த மாங்காய் பத்தை, இந்த புளிப்பு மிட்டாய், இந்த நெல்லிக்காய் இதெல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. தேன் மிட்டாய் இதெல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. இப்ப என்ன விற்கிறான்? கஞ்சா பொட்டலம், மாத்திரை, போதை மாத்திரை, இந்த கஞ்சா ஸ்டாம்ப்பு, இதுதான் ஸ்கூலுக்கு வெளியிலையும் காலேஜ் வெளியிலையும் வித்துட்டு இருக்கிறானுங்க. இது திமுக தெரியாம இருக்கு, விற்க முடியும்? காவல்துறை தெரியாம விற்க முடியும்? இல்ல, அவர் தெரிஞ்சுதான் வித்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னா அதுல கமிஷன் எதுலயும் விட மாட்டானுங்க. எப்பேற்பட்ட மாவட்டம் இந்த மாவட்டம்? யார் பிறந்த மாவட்டம் இந்த மாவட்டம்? பேரறிஞர் அண்ணா பிறந்த மாவட்டம் இந்த மாவட்டம், இந்த மண் பேரறிஞர் அண்ணாவுடைய மண் இந்த மண். ஆனா பேரறிஞர் அண்ணா அவர்கள் திமுக தொடங்கியவர், நிறுவனர், திமுக நிறுவனர். அவர் கடைசி காலம் வரைக்கும் அறுபத்தி ஒன்பதுல அண்ணா அவர்கள் மறைந்தார். அறுபத்தி ஒன்பது கடைசி காலம் வரைக்கும் அவர் மதுவுக்கு எதிராக போராடினார். மதுவிலக்கு வேண்டும் என்று அதை நிலைநாட்டினார். உறுதியாக இருந்தார். கடைசியில அவர் முதலமைச்சராக தான் இறந்தார். அப்ப கூட எவ்வளவு கேட்டாங்க அவர்கிட்ட, அண்ணா கிட்ட, எப்படியாவது வருமானம் இல்லை அரசுக்கு, அந்த மதுவிலக்கை உடைத்து மதுவை விற்க வேண்டும் என்று அதிகாரிகள் அவருடைய அமைச்சர்கள் எல்லாம் சொன்னப்போ நிச்சயமா முடியாது, மதுவை விற்பது, அரசு விற்பது. அப்போ அவர் சொன்ன வார்த்தை, குஷ்டரோகி கையிலே வெண்ணையை இருப்பது இருப்பது போன்று சொன்ன வார்த்தையெல்லாம் நம்மளால மறக்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட அண்ணா பிறந்த இந்த மண், இந்த மாவட்டத்தில் ஆறு மது ஆலைகளை நடத்தி கொண்டிருக்கிறது திமுக. வெக்க கேடியால மானம் ஈனம் இருந்ததுன்னா எல்லாம் பண்ணுவீங்களா ஐயா? வெக்க கேடு. ஆறு மது ஆலைகள் அண்ணா பிறந்த இந்த மண்ணிலே திமுக நடத்தி கொண்டிருக்கிறது, திமுக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த ஆறிலே ஐந்து திமுக ஆட்சிக்கு வந்து அதற்கு உரிமம் கொடுத்திருக்கின்றார்கள். வெட்கக்கேடு. இதெல்லாம் அடுத்து இந்த நடைபயணம் எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்க போ நிறைய இருக்குது. இந்த நடைபயணம் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம். தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம். தமிழக மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். எல்லோரும் வாருங்கள். ஏன்னா நமக்கு எல்லா உரிமைகள் இருக்கிறது. அதுல நான் வெறும் பத்து உரிமைகள் எடுத்திருக்கிறேன். பத்து உரிமைகள். ஆனா இந்த பத்து உரிமைகளும் எல்லாமே அடங்கிடுது இந்த பத்து உரிமைகள். அரசியல் சாசனம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அதுல நமக்கு பல உரிமைகளை கொடுத்திருக்கிறது. அதுதான் இந்த உரிமைகள். இந்த உரிமைகள் நம்முடைய உரிமைகள். அதை நிலைநாட்டுவது, நிறைவேற்றுவது அரசினுடைய கடமை. ஆனா இந்த திமுக அரசு நிறைவேற்றிச்சா அதை பத்தி என்ன தெரியாது. மக்களுக்கும் உரிமை தெரியல, திமுக அரசுக்கும் கடமை தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கொள்ளடிக்கணும், காசு சம்பாதிக்கணும். காசு சம்பாதிச்சு தேர்தல் நேரத்தில் ஐநூறு ஆயிரம் கொடுத்தா முடிஞ்சு போச்சு. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அவர் பேர் வச்சது கலைஞர் அவர்கள். இந்த பேர் வைக்கிறப்போ ரஷ்யா அப்போ இருக்கின்ற அதிபர் ஸ்டாலின் அவர் பேர் தான் நம்முடைய இப்ப இருக்கிற முதலமைச்சருக்கு பேர் வச்சார். ரஷ்யாவில் உள்ள ஸ்டாலின் அவர்கள் அவர் ஆட்சி காலத்தில் ரஷ்யாவுடைய நாடாளுமன்றத்திற்கு ஒரு நாள் வந்தார். வந்தப்போ கையில ஒரு கோழி எடுத்துட்டு வந்தார். அந்த கோழியை எதுக்கு எடுத்து வந்தார்? எல்லாருக்கும் ஆச்சரியம். நாடாளுமன்றத்தில் என்னடா அது கோழி எடுத்து வந்திருக்கிறார். பிறகு அந்த கோழியை அந்த இறக ஒண்ணு ஒன்னா பிச்சை எடுத்தார். ஒண்ணு ஒன்னா பிச்சை எடுத்தார். எல்லாத்தையும் பார்த்து பிச்சை எடுத்துட்டு அந்த இறகில்லாத கோழி உயிரோட இருந்தது. அந்த கோழியை தரையில தூக்கி போட்டார். எல்லாருக்கும் என்னடா இது, கோழியை எடுத்து வராரு, இறக பிச்சு உயிரோட கோழியை தரையில போட்டுட்டார். பிறகு அவர் பாக்கெட்ல கொஞ்சம் தானியத்தை எடுத்து வந்தார். அந்த தானியத்தை கோழி பக்கத்துல போட்டாரு. அந்த கோழி அந்த தானியத்தை சாப்பிடுது.
இறகில்லாத சாகிற நிலையில இருக்கிற அந்த கோழி, ஆனாலும் அப்போ அந்த தானியத்தை சாப்பிடுது. பிறகு வேற என்ன பண்ணாரு? அந்த தானியத்தை கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அவரை நோக்கி போட்டார் அந்த தானியத்தை. அந்த கோழி எப்படியோ துடிச்சு துடிச்சு அந்த தானியத்தை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அவருக்கு கிட்டே வந்துடுச்சு. அப்ப சொன்னாரு, இதுதான் மக்களுடைய நிலை. மக்கள் எவ்வளவு மக்களை புழிஞ்சு எடுத்தாலும் கடைசியில தேர்தல் நேரத்திலேயோ கடைசியில ஏதாவது இந்த மக்களுக்கு கொடுத்தா எல்லாத்தையும் மறந்துடுவாங்க அப்படின்னு அந்த வார்த்தையை சொன்னார். தமிழ்நாட்டில் அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. மக்களை எவ்வளோ புழிஞ்சு எடுத்துக் கொண்டிருக்கின்ற திமுக, மக்களை பற்றி கவலைப்படாத திமுக, பெண்களை பற்றி கவலைப்படாத திமுக, விவசாயிகளை கவலைப்படாத திமுக, நெசவாளர்களை பற்றி எந்த அக்கறை இல்லாத திமுக, அரசு ஊழியர்கள் நான் சொன்னேன் போன தேர்தலில் ஒட்டுமொத்தம் அரசு ஊழியர்களும் குடும்பம் குடும்பமா பாஞ்சி பாஞ்சி ஓட்டு போட்டாங்க திமுகவுக்கு. மீதி திமுக அவங்களுக்கு என்ன போட்டுச்சு? இப்போ பட்டா நாமத்தை போட்டு. இனி யாராவது அரசு ஊழியர் திமுக சார்பில் எங்கேயாவது தெருவில் ஓட்டு கேட்க முடியுமா? முடியாது, முடியாது. இன்னைக்கு பெண்கள் திமுக சார்பில் எங்கேயாவது ஓட்டு கேட்க முடியுமா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? யாராவது பெண்கள் சாலையில தனியாக போய் நடந்து போக முடியுதா? இப்போ ஒரு பக்கம் சாராயத்தை கொடுத்துட்டா, மறுபக்கம் போதை பழக்கம், எங்க பார்த்தாலும் போதை போதை. அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கிற பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை, உங்களுக்கு தான் நீங்க எந்த நிலையில இருக்கு? சென்னையில் உள்ள அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்களாம் எந்த மூலைக்கு எந்த நிலையில நீங்களாம்? அதனால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத பெண்கள் விரோத ஆட்சி இங்கே தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. விரோத ஆட்சி. மாணவர்களோ இளைஞர்களும் கவலை இல்லை. அதுதான் தமிழ்நாட்டு பெண்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்கல்ல, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, அந்த உதவி தொகை ஆயிரம் ரூபாய். அப்போ நீங்க ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் அவர்கள் நினைச்சுக்கங்க, ஸ்டாலினையும் அந்த கோழி எப்படி பிச்சு போட்டாரு நினைச்சுக்கங்க. இதுதான் உங்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு ஒரு கதை, இது பாடம், உங்களுடைய வாழ்க்கை பாடம். அது திமுக அரசு கொடுக்கிறது ஆயிரம் ரூபாய் இந்த கையில வாங்கி இந்த கையில எங்க போகுது? டாஸ்மாக் கடைக்கு போகுது. டாஸ்மாக் கடையில வர பணம் யார்கிட்ட போகுது? நம்ம தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு ஆளுங்கட்சிக்கு போகுது. இது நான் மட்டும் சொல்லல. சமீபத்தில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை ஒரு ரேட் பண்ணாங்க, விசாரணை பண்ணாங்க. அதுல பார்த்தா சும்மா லேசா ஒரு சின்ன கீறல் பண்ணாங்க. அதுல டாஸ்மாக்ல சின்ன கீறல். அந்த கீறல்ல எவ்வளவு கண்டுபிடிச்சாங்க? ஆயிரம் கோடி. சின்ன கீறல். அது இன்னும் பெருசாக்கி பள்ளம் தோண்டினாங்கன்னா வச்சுக்கீங்களா நாற்பதாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி. அதே போன்று மணல் கொள்ளை, பாலாறு இங்க போகுது, பக்கத்துல தான் போகுது. இந்த பாலாத்தை பற்றி யாராவது இவ்வளவு காலமா கவலைப்பட்டாங்களா? யாருமா கவலைப்பட்ட அந்த பாலாத்துல? ஐயா கவலைப்பட்டாரு, இந்த அன்புமணி கவலைப்பட்டாரு, பாட்டாளி முடிச்சு கவலைப்பட்டது. இதை தவிர அவர் எந்த கட்சியாவது இந்த பாலாத்தை எப்படி காப்பாற்றணும், பாலாற்றை காப்போம், பாலாற்றை காப்போம் எப்படி யாராவது கவலைப்பட்டாங்களா? இல்ல. ஐயா அப்போ நடைபயணம் சைக்கிள் பேரணி பண்ணார், பாலாற்றை காப்போம். வாலாஜால இருந்து வாணியம்பாடி மூணு நாள் சைக்கிள்ல போனார் ஐயா போனார். அதன் பிறகு நான் ஒரு ஒரு நாள் போனேன். ராணிப்பேட்டையிலிருந்து வேலூர் வரைக்கும் சைக்கிள்ல, ஜூன் மாதம் வெயில், மத்தியானம் பன்னெண்டு மணி. எதுக்கு போனோம்? விழிப்புணர்வு. அதன் பிறகு பாலாற்றை காப்போம் என்று இரண்டு நாட்கள் நடைபயணம் நான் மேற்கொண்டேன். இந்த துள்ளூர்னு இருக்க ஆந்திரா பார்டர், அங்கிருந்து சதுரங்கப்பட்டினத்துல பாலாறு கரையில் அது வரைக்கும் ரெண்டு நாள் நடந்து துண்டு பிரசெல்லாம் கொடுத்து பாலாற்றை எப்படியாவது காப்பாற்றணும், பாலாத்துல எப்படியாவது தடுப்பணை கட்டணும். பாலாறு தமிழ்நாட்டில் இருநூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் போகுது. ஆந்திரா பார்டர்ல இருந்து சதுரங்கப்பட்டினம் இருநூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர். நம்ம போராட்டம் செய்ய இருந்த முன்பு வரை அதுல ஒரே ஒரு தடுப்பணை தான் கட்டியிருக்கிறாங்க. எப்ப கட்டினது? வெள்ளக்காரன் கட்டினா, வாலாஜாவில கட்டினா, வெள்ளக்கார ஆட்சியில. இதே ஆந்திரா, இதே பாலாத்துல மொத்தம் ஆந்திராவில பார்த்தா இருபத்தி ரெண்டு முப்பது கிலோ முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் ஆந்திரா வழியா வருது. கர்நாடகால தொடங்குது பாலாறு, ஆந்திராவில முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் உள்ள வருது. அந்த முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல இருபத்தி ரெண்டு தடுப்பணை ஆந்திரா கட்டிட்டான். ஆனா நம்ம இருநூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர்ல ஒரு தடுப்பணை வெள்ளக்காரன் கட்டினான். இப்ப வர கொள்ளக்காரங்க ஒண்ணும் கட்டல. ஏன் கட்டல? ஏன் கட்டல? மணல் கொள்ளையடிக்க முடியாது. தடுப்பணை கட்டிட்டா மணல கொள்ளையடிக்க முடியாது. எவ்வளவு பாவம், படுபாவம் இது.
படுபாவம். ஆனா நம்ம போராட்டம் பண்ணி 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 இன்னைக்கு மூணு தடுப்பணை கட்டி இருக்கிறாங்க. யாருனால? பாட்டாளி மக்கள் கட்சியினால மூணு தடுப்பணை பாலாத்துல கட்டி இருக்கு. வேற யாருமே காரணம் இல்லை. அவங்க சொல்லிக்கலாம், நாங்க தான் கட்டணும், நாங்க தான் கட்டணும். ஏன் அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சி பண்றீங்களே, அப்ப கட்ட வேண்டியதானே? நாங்க வந்து போராட்டம் பண்ணி, நடைபயணம் பண்ணி, சைக்கிள் போராட்டம் பண்ணி, போராட்டம் பண்ணி, அதுக்கப்புறம் சொல்லிதான் அப்புறம் இப்ப கட்டியிருக்கீங்க. வாயலூர் அந்த பக்கம் இருக்கு, இன்னும் மூத்தூர், ஈசூர் மூத்தூர், அங்க ஒரு தடுப்பணை போராட்டம் பண்ணி பண்ணி அங்க கட்டிட்டாங்க. அந்த தடுப்பணை கட்டின பகுதியில திமுக சார்ந்த ஒரு பஞ்சாயத்து தலைவர் இந்த மாநாடு, வன்னியர் சங்க மாநாடு முன்பு என்னுடைய அலுவலகத்தில் வந்து என்ன பார்த்தார். வேட்டிக்கரை கரை வேட்டி கட்டி தான் வந்தார். வந்து பார்த்துட்டு அந்த மாநாட்டுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் நிதி கொடுத்தார். கொடுத்துட்டு அவர் சொன்னாரு, ஐயா எனக்கு அவரு ஊரு வந்து பாலாத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் தள்ளி உள்ள இருக்கு. அவர் சொன்னார், ஐயா எனக்கு இருபத்தி ஆறு ஏக்கர் நிலம் இருக்கு. இவ்வளவு வருஷமா நான் அந்த இருபத்தி ஆறு ஏக்கர்ல வெறும் ஆறு ஏக்கர் தான் என்னால விவசாயம் பண்ண முடிஞ்சது. கிணத்து விவசாயம், கிணத்து பாசனம். ஆனா என்னைக்கு இந்த தடுப்பணை கட்டினாங்களோ ஆண்டு முழுவதும் என் கிணத்துல முழுசா தண்ணி இருக்கு. இருபத்தாறு ஏக்கர்ல நான் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஏக்கர் நான் விவசாயம் பண்றேன். அவ்வளோ தண்ணி இறக்கியும் என் கிணத்துல முக்கால்வாசி தண்ணி எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. இதற்கு காரணம் நீங்க தான் வந்து என் காலை பிடிச்சி என் காலை பிடிச்சி சொல்றாரு, ஐயா நீங்க தான் யான்னு சொல்லிட்டு திமுகவுல ஒரு பஞ்சாயத்து ஊராட்சி மன்ற தலைவர், நான் ஐயோ காலெல்லாம் விழாதீங்க, கடமையை தான் நாங்க பண்ணோம். இது ஒரு சாதாரண ஒரு உதாரணம். அப்போ ஒரு தடுப்பணை கட்டினா சுத்தி பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் உள்ள கிணறு, போர் கீறு எல்லாம் அவ்வளோ நன்மை ஒரு மேலே ஏறிடுது. இதுதான் வேணும், இதுதானே நாங்க கேட்கிறோம், இதுதான் நாங்க செய்வோம். எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருந்ததுன்னா கையெழுத்து டக்கு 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 டக்குன்னு பாலாத்துலயா ஒவ்வொரு பத்து கிலோமீட்டரும் தடுப்பணை கட்டு, இருபத்தி மூணு தடுப்பணை டக்கு டக்கு டக்குன்னு கட்டிடுவோம். மழை காலத்துல மட்டும்தான் தண்ணி வரும். முன்னெல்லாம் ஒரு காலத்துல பால் போன்ற ஆறு, ரெண்டு கரையை புரண்டு போவோம், பால் ஆறுன்னு வச்சாங்க. இப்ப ஆந்திரால கர்நாடகா தடுப்பணை கட்டிட்டான். இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி இதெல்லாம் நீங்க செய்யணும். அதுக்காக தான் இப்போ இந்த சென்னை விமான நிலையத்துக்கும் திருப்போரூருக்கும் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நிமிஷத்துல நீங்க ஒரு ட்ரெயினை விட்டு அப்படியே போயிடலாம், மெட்ரோ விட்டுட்டு போகலாம். ஒவ்வொரு பிளை ஒவ்வொரு பிரிட்ஜ் வச்சுட்டா பத்து நிமிஷத்துல கார்ல போயிடலாம். இதான் வெளிநாட்டுல நடக்குது. அங்க பண்ணலாம்னு அவ்வளவு யோசனைகள் கொடுத்தோம். ஆனா திமுக அரசு பிடிவாதமாக பரந்தூர்ல தான் நாங்க விமான நிலையம் அமைப்போம் பிடிவாதமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு என்ன காரணம்னு உங்களுக்கும் தெரியும். என்ன காரணமா?
திமுக பெரும் கம்பெனி வச்சிருக்கிறாங்க, ரியல் எஸ்டேட் கம்பெனி எல்லாம் வச்சிருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாமே பரந்தூர் விமான நிலையம் சுத்தி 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 நிலத்தை வாங்கி வச்சுட்டானுங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை இந்த ரியல் எஸ்டேட் அந்த ரியல் எஸ்டேட் திமுக சார்ந்தவர்கள் எல்லாம் அங்க ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை அங்க வாங்கி வச்சுக்கிட்டு இந்த விமான நிலையம் இங்கதான் வரும்னு முடிவா இருக்கிறாங்க. அப்படி விமான நிலையம் வந்ததுன்னா அவங்க நிலம் என்ன ஆகும்? கூடுதல் மதிப்பு இன்னும் அதிகமா விற்பாங்க. இந்த ஒரே காரணத்துக்காகத்தான் எவ்வளவு மக்கள் எதிர்ப்புகளும் வந்து இங்க ஆல்டர்னேட் இடம் இருக்குது, மாற்று இடம் இருக்கு, இல்லைன்னா கூட பரவாயில்ல, மாற்று இடத்துல நாங்க பண்ண மாட்டோம், இங்கதான் நாங்க பண்ணுவோம் பிடிவாதமா காரணம் இந்த ஒரே காரணம் தான், ஒரே காரணம். அதனால பரந்தூர் விமான நிலைய மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இன்னும் ஒரு எட்டு மாசம் காத்துன்னு இருங்க, புரியுதா? இந்த ஆட்சி போயிடும். இது மக்கள் விரோத ஆட்சி. மக்களை பற்றியோ யாரை பற்றியோ கவலை இல்லை, சிந்தனை இல்லை.